இந்த மாதிரி ஒரு பிரைம் லொக்கேஷனில் லோ பட்ஜெட் இண்டிவிஜுவல் வீடு பார்க்குறீங்களா அதுவும் சேலஞ்சிங் ப்ரைஸில் கொடுக்குறாங்க நீங்கள் கிளம்பத்தில் இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் இடம் வாங்கினா பத்தாயிரரூவாலேருந்து பன்னெண்டாயிரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுங்க இல்லாமல் வாங்க முடியாது அதே ஈஸ்ட் தாம்பரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாயிரத்து ஒன்பதாயிரரூபா ஆகும் அதுக்கு சற்று குறைவில்லாத இடம் தான் இந்த வண்டலூர் கண்டிக்கங்க அப்படியே சுற்றி பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ ப்ரெய்மாக இருக்குது இங்கே இல்லாததே இல்லைங்க இந்த வண்டலூர் டு ரோட்ல தான் எல்லா காலேஜும் இருக்குதுங்க கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு காலேஜ் இருக்கு இந்த சைடில் போனீங்கன்னா விஐடி காலேஜ் இருக்குது அப்படியே நீங்கள் சிறுசெரி ஐடி பார்க்கை ரீச் பண்ணிக்க முடியும் இந்த சைடில் போனீங்கன்னா ஜோஹா ஐடி பார்க் இருக்குது சீராம் கேட்வே இருக்குது தாகூர் மெடிக்கல் காலேஜ் இந்த மாதிரி சொயிட்டே போகலாம் கிருஷ்ணன் காலேஜ் எல்லாமே பக்கமாக இருக்க லொக்கேஷனுங்க இங்கேருந்து ஜஸ்ட் இந்த வழியாக போனீங்கன்னா நீங்கள் வாக்கபுள் டிஸ்டன்ஸ்ல இந்த சைட்டை வந்து ரீச் பண்ணிக்க முடியும் பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குங்க இந்த சைடும் போதா பாருங்கள் ஆப்போசிட்லேயும் போகுது எந்த பக்கம் போனாலும் வந்தீங்களா ரோட்டுக்கு வந்தீங்களா ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதா ஒரு செம்ம பிஸியான ஏரியா தாங்க இந்த வண்டலூர் கண்டிகை இங்கே ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மி உங்களால் இடமே வாங்க முடியாதுங்க நான் ஓப்பனிங்ல அதான் சேலஞ்சிங் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன் பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுக்குறாங்க என்ன விலையில தராங்க என்னென்னலாம் சைட்டுக்குள்ளே இருக்குங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வண்டலூர் கணிகையில் இடம் தேட்டிடுங்க அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க உங்களோட பிசினஸ் உங்கள் லேண்ட் விழா ப்ளாட் எதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணுன்னுச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ஹவுசிங் அண்ட் இருந்து மேனேஜர் மிஸ்டர் விக்னேஷ் சார் தான் இருக்காங்க சார் நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும் நிறைய வீடியோ சாரோட கொலாப் பண்ணியிருந்தான் ஹாய் சார் எப்படி இருக்கீங்க எனக்கு சொல்லியிருக்கோம் நல்லா இருக்கேன் சூப்பர் ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன் சார் ஓகே சார் சொல்லுங்கள் இந்த புது ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் சார் சார் இது பார்த்திங்கன்னா என்னோட பேர் விக்னேஷ் ஃபியூச்சர் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் மேனேஜர் ஒர்க் பண்ணுறேன் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியம்மன் நகர்னு சொல்றாங்க லேவுட் லேவ் போட்டுருக்கோம் ஓகே லேவுட் பேர் கண்ணியம் நகர் ப்ராப்பர் டிடிசிபி வித் நேரம் ஓகே ஸோ அந்த சைட் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா ஸோ வண்டலூர் புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது இந்த பக்கம் கிளம்பாக்கம் இருக்கு கேலாம்பாக்கம் நடுவுல நம்ம ஸோ லொகேஷன் வந்து கண்டிகை தான் வருது கண்டிகை ஜங்க்ஷன்ல பஸ் பஜார்ல இருக்கும் அந்த பஜாருக்கு அப்படியே பேக் நம்ம ஓகே ரொம்ப க்ளோஸ் டு மெயின் ரோடு க்ளோஸ் டு பஸ் ஸ்டாண்டு க்ளோஸ் டூ பஜார் கண்டிகைனாலே எல்லாரும் தெரியும் குறிப்பாக கண்டிகை சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் உள்ள கூப்பிட்டு போயிருவாங்க அதெல்லாம் கூட கண்டிகை சொல்லிட்டு இருக்காங்க பட் நம்ம வைக்கிறது பஜாருக்கு பின்னாடி சார் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோர் ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட் ஓகே டெஸ்டிங்காக ஒரு பதிமூணு பிளாட் மட்டும் ஃப்ரண்ட்ல போட்டுருக்கும் போற okay. so, <coughs> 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 வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிகை ஜங்ஷன் வரும். ஓகே கண்டிக்கே நாளே உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய ஜங்ஷன் அது இஸ் சென்டர் ஆஃப் த பாயிண்ட். எப்படி நம்ம தாம்பரம்ல இருந்து உங்களுக்கு சோலினே போகும்போது போது மேடவாக்க சென்டர் பாயிண்டா இருக்கும். அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து கேளம்பக்கம் போறது சென்டர் பாயிண்ட் கண்டிக்கு. சோ அந்த கண்டிகை ஜங்ஷன் வந்ததுக்கு அப்புறம் ரைட்ல திரும்பி பஜார் இருக்கும். பஜாருக்கு அப்படியே பேக் சைடு சைடு உங்களுக்கு. அதே மாதிரி கேளம்பா கேளம்பக்கத்துல இருந்து வரலாம். நேரா வந்தீங்கன்னா கண்டி ஜங்ஷன் லெஃப்ட் எடுத்து வரணும். சோ நம்ம ஈஸ்ட் தாம்பரம் வழியா வரலாம். ஈஸ்ட் தாம்பரம் சொன்னீங்க இல்லையா அகரந்தன் வழியா அகரந்தன் வழியா வரலாம். ஈஸ்ட் தாம்பரம் உங்களுக்கு கேம்ப் வந்துட்டு வந்து அகரந்தன் வந்து அகரந்தன்ல இருந்து வெங்கம்பக்கம் வழியா வரலாம். சோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம நெலுக்கு புரோட்ல இருந்து வரலாம் ஓகே சோ நெலுக்கு புரோட்ல இருந்து உங்களுக்கு நெலுக்கு பத்தில இருந்து உங்களுக்கு நேரா கண்டிக்கு வர ரூட் இருக்குது அந்த ரோட் வழியா வரலாம் एक्चुअली மூணு வழியா நீங்க இந்த சைட்டை ஈஸியா அக்சஸ் பண்ணிக்க முடியும் சரி சார் இப்போ இங்க லேண்ட் அவங்க வாங்குறாங்கன்னா இப்போ ஆல்ரெடி நம்ம சொல்லி இருந்தோம் லோ பட்ஜெட் வில்லான்னு என்ன பட்ஜெட்ல கட்டி தரீங்க சார் இப்போ தனி வீடு இன்டிவிஜுவல் வீடு பாத்தீங்கனா 40 லட்சம் நாங்க பண்ணி கொடுப்போம் சார் 40 லட்சம் இடம் ப்ளஸ் வீடு ஆமா ஆமா அதுமே பிளாட் வாங்குறதா இருந்தா 24 லட்சம் ஒரு பிளாட் வாங்கிக்கலாம் 24 லட்சம்ல என்ன சைஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் சார் 600 இருக்கு 800 இருக்கு 1000 இருக்கு 1200 ஓகே ஓகே சோ உங்களுக்கு என்ன மாதிரி பட்ஜெட் வேணும்னு கேட்குறாங்களோ அது தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் சரிங்க சார் இப்போ என்ஆர்ஐ கஸ்டமர்லாம் பார்ப்பாங்க சப்போஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குவாங்க இப்போ இங்கே இடம் வாங்குறாங்கன்னா இதோட அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும் சார் சார் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்களுக்கு டபுள் த ட்ரிபிள் போகும் சார் வித்தின் டூ டூ த்ரீ இயர்ஸில் காரணம் ஏன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்டு ஆக்சஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த ரேட்லாம் மாசம் மாசம் ரேட் மாறிட்டு இருக்கு அதே மாதிரி இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் போற இடத்துல நம்ம கொடுக்கறதே ஒரு ஆஃபர் தான் உங்களுக்கு ஸோ வித்தின் ஒரு ஒன் ஒன் டூ இயர்ஸ்ல இந்த நான் கொடுக்குற ரேட்ல வந்து மினிமம் ஒரு மடங்காவது உங்களுக்கு இரட்டை ஏறும் ஓகே ஸோ காரணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காசா கிரண்ட் சன் சிட்டி பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்கு அது உள்ளே உங்களுக்கு ஸ்கூல் இருக்கு ஸோ இப்போ வரது எல்லாமே பெரிய பெரிய பில்டர்ஸ் தான் வந்திருக்காங்க யாரும் இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் இப்போ பண்றது கிடையாது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் போயிட்டு இருக்கு சோ அப்பார்ட்மெண்ட் போற இடத்துல சுற்றி நீங்க பார்க்கலாம் அப்பார்ட்மெண்ட் போற இடத்துல நம்ம பிளாட் வாங்கினாலே அதுவே ஒரு இருக்கும் ஏன்னா விலையே எம்பது லட்சம் லட்சம் போயிடுச்சு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு டிவிஎஸ் இருக்கு காசா கிராண்ட் இருக்கு அதே மாதிரி பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க சார் பக்கத்துல ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் சார் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வண்ட கேலம் பார்க்கறேன் ஸ்கூலுக்கும் காலேஜும் பஞ்சமே கிடையாது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஐடி இருக்கு அப்புறம் இருக்குது தாகூர் காலேஜ் இருக்குது தாகூர் மெடிக்கல் காலேஜ் இருக்குது கிரசன்ட் இருக்குது ராமானுஜர் இன்ஜினியர் காலேஜ் இருக்குது பாலாஜி பாலிடெக்னிக் இருக்குது இது இல்லாமல் செட்நாடு மெடிக்கல் காலேஜ் இருக்குது ப்ரொஃபஸர் தனபாலம் காலேஜ் இருக்கு ஸோ இந்த மாதிரி டாக்டர் அம்பேத்கர் லா காலேஜ் இருக்குது ஸ்கூலு சொல்லியிருக்கு ஸ்கூலு பார்த்தீங்கன்னா கலாஸ் இண்டியன் ஸ்கூல் இருக்கு வேலைமால் நியூ ஜென் ஸ்கூல் இருக்கு இப்போ காசாரன் சொன்னா அவன் சன் சிட்டியில இப்போ புதுசாக ஸ்கூல் ஒன்று கேட்டு சொல்லிட்டு போவாருங்க ஹாஸ்பிடல் செட்டிநாடு ஹாஸ்பிடல் இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு இந்து மிஷின் ஹாஸ்பிடல் இருக்குது ஆமா அந்த மாதிரி ஜங்ஷன்ல கிளினிக்லாம் நிறைய இருக்கு மெடிக்கல் ஷாப் இருக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட வீடுங்க இருக்குது நான் சொல்றத நீங்க வந்து பாருங்க அப்போதான் உங்களுக்கு பிலீவ் ஆக முடியும் ஏன்னா நீங்க பார்த்துட்டு கமெண்ட்லயும் மறக்காம சொல்லுங்க சார் இப்போ இங்க லேண்ட் வாங்கணும்னா உங்க கைல எவ்வளோ இருக்குன்னு எத்தனை பர்சன் வரைக்கும் லோன் பண்ணுவீங்க சார் இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரண்ட்ல ஸ்கொயர் ஃபீட் வாங்குறதுக்கு கையில இருந்து ஒரு லட்ச ரூபா டவுன் பண்ணா போதும் லேண்ட் லேண்டுக்கு வாங்கிக்கோங்க ஒரு ஆறுநூறு சதுரடி அவங்களால வாங்க முடியும் சப்போஸ் இப்போ வீடு கட்டுறாங்க அந்த ஃபோர்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்ல சொன்னீங்க அதுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லாக்ஸ் இருந்தால் போதும் சார் போதும் போதும் சார் இந்த லொகேஷன்ல ஓகே ஐயாயிரம் ரூபா ஐயாயிரத்து ரூபா போயிட்டு இருக்கு ஓகே நான் சேஞ்ச் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு நம்ம கஸ்டமர்ஸ் எங்கே போய் விசாரிக்கட்டும் ஓகே நீங்க போய் விசாரிச்சாலும் ஐயாயிரம் குறையாம சொல்லுவாங்க நம்ம கிட்ட வந்தாங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் அதுவும் இந்த குறிப்பிட்ட பதிமூணு பிளாட்டு தான் அடுத்த எக்ஸ்டன்ஷன் நான் பண்ணனா ஆட்டோமேட்டிக்காக நானே ஆலயத்திலாம் போட்டு ஆகணும் ஓகே ஸோ இது ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்டிங் அது போட்டுருக்கோம் ஓகே மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கண்டிகையில் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இடமே கிடையாது ஓ நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியே மிஸ் பண்ணிடாதீங்க ஏன்னா வெறும் பதிமூணே பிளாட் தான் இருக்குது ஸோ இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க டேரெக்டாக சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள் வெறும் பதிமூணே பிளாட் தான் போட்டிருக்காங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிடுங்க டேரக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணுங்கள் வந்து உங்கள் பிளாட்டை இல்லை லோ பட்ஜெட்டில் உங்கள் வீட புக் பண்ணுங்கள் பை